எங்களை பொறுத்தவரை ஈழப் பிரச்சனை ஆரம்பத்திலே துவக்கப்பட்ட பொழுது அது ஒரு மொழிக்கான யுத்தமாக, தமிழர்கள் உரிமைக்கான யுத்தமாக வெளியிடப்பட்டது. அதன் காரணமாக தமிழகத்திலே திராவிட இயக்கங்கள் இந்த ஈழப் பிரச்சனையை கையில் எடுத்து விடுதலை சிறுத்தைகள், பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற அமைப்புகள் இந்த பிரச்சனையை எடுத்து கையாண்டார்கள். ஆனால் இந்து மக்கள் கட்சியை பொறுத்தவரை ஆரம்ப காலத்திலேயே எங்களுடைய நிலைப்பாடு, அங்கே நடக்கின்ற பிரச்சனை அது தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்குமான யுத்தம் என்பது இரண்டாவது நிலை. உண்மையில் இங்கே நடப்பது பௌத்தர்களுக்கும் இந்துக்களுக்கான யுத்தம் என்பதை இந்து மக்கள் கட்சி உறுதியாக நம்பியது. என்ன காரணம் என்று சொன்னால், இலங்கை அரசாங்கம் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து தன்னுடைய சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தது ஒரு பௌத்தனை தவிர அந்த நாட்டினுடைய பிரதமராகவோ அதிபராகவோ வேறு எவரும் அங்கே வர முடியாது. அதேபோல் ஒரு பௌத்தனாக சிங்களவனாக இருந்தால் மட்டுமே அந்த இராணுவத்திலே சேருவதற்கு உரிமை கூட உண்டு என்பது இலங்கையினுடைய நிலைப்பாடு. அது போக இந்தியா மதசார்பற்ற நாடு என்று இருக்கின்ற நிலையிலே இலங்கை தன்னை பௌத்த நாடாக அறிவித்துக் கொண்டது. ஆகையால் பௌத்தத்தின் அடிப்படையிலேயே இலங்கை செயல்படுகிறது. பௌத்த குருமார்கள் என்ன உத்தரவிடுகிறார்களோ அந்த உத்தரவையே இலங்கையினுடைய அதிபராக இருந்தாலும் இலங்கையினுடைய பிரதமராக இருந்தாலும் ஏற்று நடந்திருக்கிறார்கள். ஆகவே இந்து மக்கள் கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய நிலைப்பாடு அது இந்துக்களுக்கும் பௌத்தர்களுக்குமான யுத்தமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். நீங்கள் இந்த போர் முடிந்த பிறகு ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். போர் உச்சகட்டத்தை அடைந்து முடிந்து விட்ட பிறகு அங்கு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 3600க்கும் மேற்பட்ட இந்து ஆலயங்கள் பௌத்தர்களாலும் இலங்கை அரசாங்கம் இலங்கை இராணுவத்தாலும் தகர்க்கப்பட்டு அனைத்தும் புத்த விகாரங்களாக மாற்றப்பட்டுள்ளன. குறிப்பாக சிவனடியார்கள் போற்றி வணங்கக்கூடிய சிவன் கோயில்கள், சைவ திருத்தலங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. சைவ திருத்தலங்களுடைய பூசாரிகள் மர்மமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எங்களுடைய தலைவருடைய கட்சியினுடைய தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் இலங்கை போர் முடிந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்திக்க சென்றார்கள். இதில் குறிப்பாக ஒரு விஷயம் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே இருந்து சென்ற அரசியல் தலைவர்களிலே ராஜபக்சேவை சந்திக்காமல் திரும்பிய ஒரே தலைவர் இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் ஆவார். அங்கே சென்று பார்க்கையிலே தலைவர் கண்டு பார்த்து வந்து சொன்ன செய்திகள் கேட்கும் போது மிகவும் மனவருத்தமாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறார்கள், தலைவர் prapakaran அவர்கள் யுத்தம் முடிந்து வெளியேறுவதற்கு முன்பாக இங்கே இருக்கக்கூடிய அரச மரங்களை எல்லாம் வெட்டி விட்டு சென்றிருக்கலாம். என்ன காரணம் என்று சொன்னால், அங்கே அரச மரத்தடியில் இருந்த விநாயகர் சிலைகளை தகர்த்தெறிந்துவிட்டு அத்தனை அரச மரத்தடியிலும் புத்தர் சிலையை கொண்டு வந்து நிறுவியிருக்கிறார்கள் என்று அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்லியிருக்கிறார்கள் தலைவரிடம். அதேபோல் எங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு தொடர்ந்து வந்து கலந்து கொள்ளக்கூடிய மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவத்திரு நந்திக்கொடி யோகேஸ்வரன் அவர்களும் இதே தகவல்களை சொல்கிறார்கள். ஆகையால் எங்களுடைய நிலைப்பாடு, ஈழப் பிரச்சனை என்பது இந்துக்கள் பிரச்சனையே, ஈழத்தில் சிந்துவது இந்து ரத்தமே, ஈழத்திலே இடிக்கப்பட்டது இந்து கோயில்களே. இந்த அடிப்படையிலே நாங்கள் ஈழப் பிரச்சனை இந்து பிரச்சனையாக பார்க்கிறோம்.
மானசீக தலைவராக பிரபாகரனை ஏற்றுக்கொள்கிறோம். என்ன காரணம் என்று சொன்னால், பிரபாகரனுடைய தலைவர் பிரபாகரனுடைய குடும்பங்களுடைய நிலைப்பாடுகளை நீங்கள் பார்ப்பீர்களானால், அவருடைய தகப்பனார் ஒரு மிகப்பெரிய சிவனடியார். அவருடைய தகப்பனார் வேலுப்பிள்ளை அவர்கள் ஒரு மிகப்பெரிய சிவனடியார். வாழுகின்ற காலம் வரை கோயிலுடைய சிவன் கோயிலுடைய அறங்காவலராக இருந்தவர். அதேபோல் prapakaran அவர்களும் தன்னுடைய மகளுக்கு கிருஷ்ணர் ஆண்ட துவாரகாவினுடைய பெயரை துவாரகா என்று வைத்திருக்கிறார். ஆகையாலே எங்களை பொறுத்தவரை prapakaran என்பவர் hindu ஈழத்தை உருவாக்குகின்ற hindu தலைவரே. எங்களுக்கு prapakaran படத்தை நாங்கள் எங்களுடைய பதாகைகளிலே படங்களை போட்ட பொழுது எத்தனையோ விதமான கடுமையான எதிர்ப்பு, காவல்துறையில எதிர்ப்பு, காவல்துறையில கடுமையான விசாரணை, குறிப்பாக தமிழகத்தினுடைய கியூ பிரான்ச் போலீசார் எங்களை தொடர்ந்து கண்காணிக்கிறார்கள். போட வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் நாங்கள் மிக தெளிவாக சொன்னோம், எங்களுடைய மானசீக தலைவனை, இந்த நாட்டிலே தமிழருடைய உரிமையை தலை நிமிர்ந்த வைத்த ஒரு தலைவனை படத்தை போடுவதற்காக 100 வழக்குகள் வந்தாலும் இந்து மக்கள் கட்சி தொண்டர்கள் சந்திக்க தயாராக இருப்பதாக நாங்கள் சொன்னோம். ஆகையாலே தலைவர் பிரபாகரனுடைய படங்களை நாங்கள் அதிலே போட்டு வெளியிட்டோம். அதற்கு கடுமையான எதிர்ப்பு இருந்தாலும் அதை நாங்கள் சந்திக்க தயாராகிக் கொண்டிருக்கிறோம்.